மாவட்ட பொறுப்பாளர்கள் வந்து கூப்பிட்டுருக்காங்க. ஸோ அவங்க வந்து அவங்களோட குழுக்களோட அந்த இடத்த வந்து முன்னாடியே, ஏன்னா மாநாடு பெரிய மாநாடுன்னா திட்டமிடல் அந்த இடம், அவங்களோட அந்த சாலை வசதி எப்படி இருக்குது, அங்கே திட்டமிடல் எப்படி இருக்குது, எப்படி அவங்க வந்து வர வழிகள் எப்படி இருக்குது, இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்காக அவங்க வந்து வரதா இருக்காங்க.
தலைவர் வராரா?
தலைவர் வந்து வரதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது.
நல்ல நேரம் பார்த்து பூமி பூஜை போட்டு ஆரம்பிக்கிறாரு அப்படின்னும் போது திராவிட கொள்கைகள்ல இருக்கிறவங்க யாருமே இதை பெரும்பாலும் பின்பற்றின மாதிரி தெரியலையே.
இதில் தவறான ஒரு விஷயம் கிடையாது. அது நல்ல நேரம் பார்த்து பண்ணுறது நல்ல விஷயம் தானே, அதில் ஒன்றும் தவறு ஒன்றும் கிடையாது. இந்த மாநாடே பார்த்தீங்கன்னா ஒரு இந்தியாவை திரும்பி பார்க்கக்கூடிய ஒரு பெரிய மாநாடாக வந்து இருக்கும். நிச்சயமாக அவங்க எல்லாருக்குமே ஒரு பெரிய சர்ப்ரைஸ் இருக்குது. பொதுவாக ஒரு கட்சி மாநாடு எப்படி இருக்குன்னா அந்த கட்சியை சேர்ந்தவங்க அவங்களோட நிர்வாகிகள் தான் வராங்க. ஆனால் இந்த மாநாடு வந்து அப்படி கிடையாது. பல்வேறு கட்சிகள் இருந்தும் வந்து பார்வையாளராக வருவாங்க. அவங்க வந்து உடனே எங்கள் தலைவரை ஆதரிக்கிறாங்கன்ற அர்த்தம் கிடையாது, ஒரு பார்வையாளராக வராங்க. இலக்கு வந்து குறைஞ்சபட்சம் ஒவ்வொரு மாவட்டத்துலேருந்து 10,000 பேர் வந்து நம்ம வந்து போகிறதா வந்து இலக்கு வச்சுருக்கோம். அதை தாண்டுவாங்க, நிச்சயமாக வந்து தாண்டுவாங்க. இப்போ நம்ம கணக்கு பிரகாரமே பார்த்தீங்கன்னா குறைந்தது 5 லட்சம் பேரை வந்து நிர்வாகிகள் மட்டும் வந்து 5 லட்சம் பேர் வந்து இலக்கு வச்சுருக்கோம். இதில் பொதுமக்கள் எல்லாமே சேர்த்தா நிச்சயமாக வந்து ஒரு 7 to 8 lakhs வந்து வருவாங்கன்னு சொல்லிட்டு எதிர்பார்க்குறோம். யார் தலைமையில் வராங்க, எப்போ கிளம்புவாங்க, அந்த லோக்கல் காவல் நிலையத்தில் வந்து நீங்கள் வந்து இன்ஃபார்ம் பண்ணணும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்ல முடக்கணும்னு நினைக்கிறாங்க. பட் இது வந்து தளபதிக்காக சேர்ந்த கூட்டத்தை வந்து யாரும் வந்து எங்கேயுமே வந்து அச்சுறுத்தல் பண்ணுறதோ இவங்களை வந்து முடக்கிறதோ வந்து பண்ண முடியாது. மாநாட்டு திடல் ஒரு பக்கம் இருக்குது, பார்க்கிங் வந்து ஒரு பக்கம் இருக்குது. அதுக்கே பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறாங்க, ஒரே பக்கம் நீங்கள் வச்சிங்க, அது எங்களோட பிரச்சனை, நாங்கள் பார்க்கிங் ஒரு பக்கம் வைக்கலாம், இந்த பக்கம் வந்து நாங்கள் வந்து மாநாடு வேலைகள் நடத்தலாம், எங்களுக்கு வந்து வாலண்டியர்ஸ் வச்சு நாங்கள் வந்து அந்த போக்குவரத்தை நாங்கள் எங்களால் சரி பண்ணிக்க முடியும். ஸோ இந்த மாதிரி நெருக்கடிகள் மற்றவங்களுக்கு அவங்க கொடுத்ததே கிடையாது. நம்மளும் வந்து கிட்டத்தட்ட 25 வருஷமாக பல அரசியல் கட்சிகளோட நம்ம வந்து பேசிகிட்டு இருக்கோம். அரசியல் நமக்கு வந்து தெரியும், நம்ம ஒன்றும் அரசியலுக்கு வந்து புதுதான நபர்கள் கிடையாது. எங்கள் கட்சியிலும் பார்த்தீங்கன்னா நான் மூத்த முன்னோடிகள்லாம் இருக்காங்க, தலைவரோடு இருக்காங்க. பார்த்தீங்கன்னா நல்ல எக்ஸ்பீரியன்ஸான டீம் இருக்காங்க, சட்ட வல்லுநர் இருக்காங்க.
Lyca Productions Subaskaran presents super star Rajinikanth நடிப்பில் வேட்டையன் அக்டோபர் 10 முதல் உலகமெங்கும்.
தமிழக வெற்றி கழகத்தினுடைய மாநாட்டுக்கான பணிகள்லாம் எப்படி போயிட்டு இருக்கு?
ரொம்ப தீவிரமாக போயிட்டுருக்கு. நாளைக்கு வந்து பூமி பூஜை வந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க.
பூமி பூஜை
ஸோ அதுக்கும் பார்த்தீங்கன்னா எல்லா மாவட்டத்திலிருந்தும் கழக முன்னோடிகள், மாவட்ட செயலர் அந்த மாதிரி வந்து அழைப்பு வந்து விடுத்திருக்காங்க. ரொம்ப சிறப்பாக திட்டமிட்டபடி மாநாடு வந்து போயிட்டுருக்கு.
போயிட்டு இருக்கு. பூமி பூஜைக்கே கிட்டத்தட்ட 5000 பேர் வருவாங்கன்னு எதிர்பார்க்கப்படுறதா சொல்லப்படுது. அப்படி ஒரு தகவல் தான் நமக்கு இன்னும் உறுதிப்படுத்தல. உண்மைதானா அது?
இருக்கலாம். ஏன்னா இப்போ ஆக்சுவலாக கூப்பிட்டது பார்த்தீங்கன்னா மாவட்ட பொறுப்பாளர்கள் வந்து கூப்பிட்டுருக்காங்க. ஸோ அவங்க வந்து அவங்களோட குழுக்களோட அந்த இடத்த வந்து முன்னாடியே, ஏன்னா மாநாடு பெரிய மாநாடுன்னா திட்டமிடல் அந்த இடம், அவங்களோட அந்த சாலை வசதி எப்படி இருக்குது, அங்கே திட்டமிடல் எப்படி இருக்குது, எப்படி அவங்க வந்து வர வழிகள் எப்படி இருக்குது, இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்காக அவங்க வந்து வரதா இருக்காங்க. ஸோ அப்படி வர்றது வந்து இதே வந்து ஒரு புதுவிதமான விஷயமா தான் நம்ம வந்து பார்க்குறோம். ஒரு மாநாடுன்னா அந்த கட்சி சம்மந்தப்பட்டவங்க இல்லை ஒரு ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட் பண்ணுற அந்த நிறுவனம் தான் போய் இதை வந்து இந்த வேலைகள்லாம் வந்து பார்ப்பாங்க. பட் இதுதான் வந்து எங்கள் தலைவரோட பலம். ஸோ இந்த மாதிரி வந்து இது ஒரு நல்ல அறிகுறியாக தான் வந்து பார்க்குறோம்.
கொடியேற்று விழாவுக்கே நம்ம பார்த்திருப்போம், கிட்டத்தட்ட 5000 பேர் கட்சியினுடைய நிர்வாகிகள், தொண்டர்கள் எல்லாரும் முன்னாடியும் கொடியேற்றணும் அப்படின்ட்டு தான் அனுமதி வாங்கியிருந்தாங்க. அதற்கு அனுமதி கொடுக்கப்படாம தான் கடைசியில பனையூர்ல இருக்கக்கூடிய கட்சி அலுவலகத்திலேயே அந்த இடத்துல கொடியேற்றி விட்டுட்டாங்க. கிட்டத்தட்ட ஒரு 200ல இருந்து 300 நிர்வாகிகள் மட்டும் தான் முக்கிய நிர்வாகிகள் வந்திருந்தாங்க. இந்த முறை அந்த மாதிரி 5000 பேர் வருவார்கள் அப்படின்ட்டு எதிர்பார்க்கப்படும் போது காவல்துறை கிட்ட பெர்மிஷன்லாம் வாங்கியாச்சா?
இல்லை, not exactly 5000 அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. ஒரு பெருவாரியான கூட்டம் வந்து வருவாங்க.
இல்ல, குறைஞ்சது 500 பேர் வந்தாலுமே போலீஸ்ட்ட பெர்மிஷன் வாங்கணும்ல.
ஆமாம்மா, நிச்சயமா. இல்லை, அந்த ப்ராசஸ் எல்லாம் பண்ணிட்டோம். அதுக்கும் வந்து அனுமதி கொடுத்துட்டாங்க. இதில் எதுவும் சிக்கல் எதுவும் கிடையாது. இதில் தலைவர் வந்து வர்றதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது.
ஓகே, தலைவர் வராரா?
அதை வந்து பொதுச் செயலாளர் அவர்கள் தான் வந்து அதை வந்து தெளிவுபடுத்தணும். ஆனால் வாய்ப்பு வந்து 90% மேலே வாய்ப்பு வந்து இருக்குது.
ஏன்னா நேற்று வரைக்கும் பொதுச் செயலாளர் தலைமையில தான் இந்த பூமி பூஜை நடக்கும் அப்படின்னு சொன்னாங்க. ஆனா இன்னைக்கு காலையில இருந்து விஜய் அவர்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு, சாத்தியம் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதான் கேட்கிறேன்.
சர்ப்ரைஸ் விசிட் வந்து இருக்கலாம் நிச்சயமா. நாங்களும்
சர்ப்ரைஸ் விசிட் இருக்கலாம்னு நீங்களே சொல்லிட்டீங்களே.
ஆமாம் இருக்கலாம். ஏன்னா நாங்களும் அதை எதிர்பார்த்துட்டு தான் இருக்கோம். அதே ஒரு அவர் வந்தாருன்னா இன்னும் இந்த வேகம் வந்து இன்னும் வேகம் எடுக்கும். இந்த வேலைகள் வந்து இன்னும் துரிதமாக நடக்கும். அது வர இல்லை, நான் வந்து தொண்டர்கள் மனப்பான்மையிலேருந்து பேசுகிறோம்.
ஓ, அவர் வந்தாதான் வேகம் எடுக்குமா?
ஸோ தொண்டர்களுக்கு வந்து இன்னும் தலைவர் வந்து இந்த மாதிரி விஷயங்களுக்கு இன்னும் வந்து ஆக்டிவாக வரும்போது இன்னும் வேகம் எடுக்கும். அது வந்தால் நல்ல விஷயம்தான்.
என்ன நேரத்துல நடக்க போகுது இந்த பூமி பூஜை நாளைக்கு?
அது வந்து எனக்கு வந்து அதை பற்றின ஷெட்யூல் என்கிட்ட வந்து இல்லை. எனக்கு வந்து சரியாக வந்து அதை பற்றின விளக்கம் வந்து என்கிட்ட இல்லை.
ஏன்னா எங்களுக்கு ஒரு தகவல் வந்தபடி காலையில 5ல இருந்து 7 மணிக்குள்ள முடிச்சிருவாங்க, நல்ல நேரம் பார்த்து நடத்துறாங்க அப்படின்னு சொன்னாங்க.
இருக்கலாம். அது வந்து நல்ல விஷயம் தானே. அவங்க ஒரு ஒரு நல்ல விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணும்போது இதெல்லாம் பார்க்குறது ஒன்று, இதை வந்து நம்ம வந்து தவறாக அதை எண்ண முடியாது. அது நல்ல விஷயம்தான்.
தவறுன்னு கிடையாது. பெரியாருடைய நினைவிடத்துக்கு போயிட்டு மரியாதை செலுத்துறாரு, பெரியாருடைய கொள்கைகளை பின்பற்றுறாரா விஜய் அப்படின்ற ஒரு கேள்வி எழும்போது நல்ல நேரம் பார்த்து பூமி பூஜை போட்டு ஆரம்பிக்கிறாரு அப்படின்னும் போது திராவிட கொள்கைகள்ல இருக்கிறவங்க யாருமே இதை பெரும்பாலும் பின்பற்றின மாதிரி தெரியலையே.
இல்லை, அப்படி கிடையாது. இப்போ பெரியார் வந்து இங்கே வந்து தவறான ஒரு புரிதல் இருக்குது. பெரியார்ன்றது வந்து பெண் விடுதலையிலிருந்து சமத்துவம், சகோதரத்துவம், இதுவும் இது மாதிரி விஷயங்களை நீங்கள் பெரியார் எடுத்துக்கலாம். பெரியார் வந்து என்ன சொன்னார்னா, நான் கடவுள் மறுப்பாளர் தான், ஆனால் நீ வந்து நீ கடவுளை வந்து வணங்குறத நான் வந்து மறுக்கவே இல்லை, பகுத்தாய்வு பண்ணுங்கன்னு தான் சொல்கிறார் அவர். ஒரு விஷயம் இருக்குன்னா அதில் நல்லது கெட்டது நீங்களே ஆராய்ஞ்சிங்கன்னு தான் சொல்கிறாரு. கண்டி பெரியார் வந்து இந்த மாதிரி விஷயங்கள் எதுவுமே சொல்லலை. இது அவங்களோட தனிப்பட்ட உரிமை. அது அவர் பண்ணுறாருன்னா, ஒரு பூமி பூஜை போடுறாருன்னா அதுக்காக வந்து அவர் வந்து பெரியாரை வந்து புறந்தள்ளுறாரு அப்படின்னு கிடையாது. இது போடுறதுக்காக அவர் வந்து இந்து மதத்தை இல்லை, விமர்சனங்கள் வரதான் செய்யும்.
இல்ல, அப்படி ஒரு விமர்சனம் எழுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குல்ல.
அந்த விமர்சனங்களை நம்ம வந்து எதிர்கொண்டு தான் ஆகணும். அரசியல்னு நம்ம வந்துட்டோம்னா பல்வேறு விமர்சனங்கள் வரும், பல்வேறு எதிர்பார்ப்புகளும் இருக்கும், எதிர்ப்புகளும் இருக்கும். அதெல்லாம் தாண்டி தான் நம்ம வந்து பண்ணணும். இது வந்து இதில் தவறான ஒரு விஷயம் கிடையாது. அது நல்ல நேரம் பார்த்து பண்ணுறது நல்ல விஷயம் தானே. அதில் ஒன்றும் தவறு ஒன்றும் கிடையாது.
ஓகே. ஏன்னா பெரியாரை பின்பற்றும் போது விநாயகர் சதுர்த்திக்கு வாழ்த்து சொல்லல, இந்த மாதிரியான விஷயங்களும் பேசப்பட்டுச்சு. அப்ப திமுக மாதிரி செயல்பட போறாங்களான்ட்டு. இந்த முறை இவங்க பூமி பூஜை போடுறாங்க, நல்ல நேரம் பாக்குறாங்க, பெரியாருடைய நினைவிடத்துக்கு போயிட்டு அஞ்சலி செலுத்துறாங்கன்னும் போது அப்ப அதிமுக மாதிரியும் செயல்படுறாங்களான்ற ஒரு கான்ட்ரவர்சி வந்துகிட்டே இருக்குல்ல.
இல்ல, இது வரும். இந்த இயல்பா வந்து வரும். இதை வந்து நம்ம தவிர்க்கவே முடியாது. என்னதான் நம்ம திட்டமிடல் பண்ணாலும் இந்த மாதிரி வரும். இப்போ ஊடகங்கள் நீங்க கேட்குறீங்களா, அதுக்கு வந்து பதில் சொல்ல வேண்டிய இடத்துல நம்ம இருக்கோம், கடமைப்பட்டிருக்கோம். இதெல்லாம் வரும். இதெல்லாம் கடந்து தான் நம்ம வந்து அரசியல் போகணும். இதுக்காக வந்து இவங்க வந்து திமுக மாதிரி போறாங்க, அண்ணா திமுக மாதிரி போறாங்க அப்படின்னு இவர் தனி, இவரோட பாதை வந்து தனி பாதை, இவரோட பாதையில வந்து போயிட்டு இருக்காரு. அவருக்கு என்ன சரின்னு தோணுதோ அதை வந்து செய்கிறார்.
Okay okay. So இப்ப நாளைக்கு நீங்க போறீங்களா அங்க?
இல்லை மேம், எனக்கு வந்து அலுவலக வேலை இருக்கிறதுனால என்னால் போக முடியல. நிச்சயமாக நம்ம தென் சென்னை சார்பாக எங்கள் மாவட்ட தலைவர் போகிறாங்க, அவங்களோட குழுக்கள் போகிறாங்க, ஒவ்வொரு மாவட்டத்துலேருந்து நிர்வாகிகள் வந்து போகிறாங்க.
ம்.
ஸோ அதனால் எல்லாருக்கும் வந்து அழைப்பு கொடுத்துருக்காங்க, எல்லாரும் போகிறாங்க. எனக்கு தனிப்பட்ட வேலை விஷயமா என்னால் போக முடியல. ஸோ ஆனால் எனக்கு ஆர்வம் இருக்குது போகணுன்னு, பட் சூழ்நிலை வந்து அந்த மாதிரி அமையல.
ஓகே. எதனால் ஆர்வம்? விஜய் அவர்கள் வர்றதுனாலயா, இல்ல அதை தாண்டி அங்க போயிட்டு இடம் எப்படி இருக்கு பார்க்கணும் அப்படின்ற?
ஆமாம், நிச்சயமாக. இப்போ ஒரு ஒரு பெரிய நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாநாடே பார்த்தீங்கன்னா ஒரு இந்தியாவே திரும்பி பார்க்கக்கூடிய ஒரு பெரிய மாநாடாக வந்து இருக்கும். நிச்சயமாக உங்கள் எல்லாருக்குமே ஒரு பெரிய சர்ப்ரைஸ் இருக்குது. ஸோ மக்கள் கூட்டம் திரளாக வராங்க, பொதுமக்களும் வராங்க, ரசிகர்கள் வராங்க, எல்லாரும். இது ஒரு கலவையான மாநாடு இருக்குது. இப்போ ஒரு பொதுவாக ஒரு கட்சி மாநாடு எப்படி இருக்குன்னா அந்த கட்சியை சேர்ந்தவங்க அவங்களோட நிர்வாகிகள் தான் வராங்க. ஆனால் இந்த மாநாடு வந்து அப்படி கிடையாது. இது வந்து எப்படின்னா பார்த்தீங்கன்னா பொதுமக்களும் திரளாக வராங்க, பல்வேறு கட்சிகள்ல இருந்தும் வந்து பார்வையாளராக வருவாங்க. அவங்க வந்து உடனே எங்கள் தலைவரை ஆதரிக்கிறாங்கன்ற அர்த்தம் கிடையாது, ஒரு பார்வையாளராக வராங்க. பெருவானே இளைஞர்கள் வராங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு கலவையான ஒரு கூட்டம் வந்து இங்கே தான் நீங்கள் வந்து பார்க்க முடியும். அது வந்து எங்கள் தலைவருக்கு கிடைச்ச மிகப்பெரிய ஒரு ஒரு பலம் அது. ஸோ மற்றவங்களுக்கு கிடைக்காத ஒரு பலம் இவருக்கு வந்து கிடைச்சிருக்கு. அதன் மூலயமா அதை அந்த இடத்த பார்க்கணுன்ற ஒரு ஆர்வத்தில் கூட இவங்க வந்து போகலாம்.
ஓகே. நீங்களும் அதனால போகணும்னு ஆசைப்படுறீங்க.
நிச்சயம். ஆமாம், நிச்சயமா ஆர்வம் இருக்கு.
Okay okay. So ஒவ்வொரு மாவட்டத்தில இருந்தும் எத்தனை பேர் போறதா இது வரைக்கும் பேசப்பட்டிருக்கு உங்களுக்கு தெரிஞ்ச தகவலின்படி?
இலக்கு வந்து நம்ம பொதுச் செயலாளர் எல்லா இடத்துலையும் சொல்லியிருக்காங்க. இலக்கு வந்து குறைஞ்சபட்சம் ஒவ்வொரு மாவட்டத்துலேருந்து 10,000 பேர் வந்து நம்ம வந்து போகிறதா வந்து இலக்கு வச்சுருக்கோம். அதை தாண்டுவாங்க, நிச்சயமாக வந்து தாண்டுவாங்க. இப்போ நம்ம கணக்கு பிரகாரமே பார்த்தீங்கன்னா குறைந்தது 5 லட்சம் பேரை வந்து நிர்வாகிகள் மட்டும் வந்து 5 லட்சம் பேர் வந்து இலக்கு வச்சுருக்கோம். இதில் பொதுமக்கள் எல்லாமே சேர்த்தா நிச்சயமாக வந்து ஒரு 7 to 8 lakhs வந்து வருவாங்கன்னு சொல்லிட்டு எதிர்பார்க்குறோம். ஊடகங்கள் 10 லட்சம்னு சொல்கிறாங்க. பட் வந்தாலும் அது வந்து மிகைப்படுத்தப்பட்டதாக இருக்காது. நிச்சயமாக அந்த கூட்டம் வந்து வர்றதுக்கான சாத்தியக்கூறுகள் எல்லாமே இருக்குது.
ஓகே. இது வந்து மாநாட்டுக்கான ஒரு நம்பர்ஸ வந்து நீங்க சொல்றீங்க. பட் நாளைக்கு பூமி பூஜைக்கு ஒரு மாவட்டத்துல இருந்து இத்தனை பேர் தான் வரணும், இந்தந்த நிர்வாகிகள் தான் வரணும் அப்படின்ட்டு ஏதாவது ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் வச்சிருக்காங்களா?
இல்லை, அந்த மாதிரி ரெஸ்ட்ரிக்ஷன்லாம் எதுவும் சொல்லலை. மாவட்ட தலைவருக்கு வந்து சொல்லியிருக்காங்க, உங்கள் மாவட்டத்துலேருந்து உங்கள் பொறுப்பாளரை நீங்கள் வந்து அழைச்சிட்டு வாங்கன்னு. ஸோ மாவட்ட தலைவர் வந்து எத்தனை பேர் அழைச்சிட்டு போகிறாங்க அவங்களோட பலத்தை பொறுத்து இருக்குது. ஒரு சிலர் ஒரு 50 பேரை கூட அழைச்சிட்டு போவாங்க, ஒரு சிலர் 5 பேரை கூட அழைச்சிட்டு போகலாம். அது அவங்களோட கன்வீனியன்ஸை பொறுத்து இருக்குது. அவங்க எப்படி போகிறாங்கன்ற திட்டமிடல் வந்து அவங்களோட சொந்த விருப்பத்துக்கு விட்டுட்டாங்க. இத்தனை பேரை தான் கூட்டிகிட்டு வரணும் அப்படின்லாம் வந்து எந்த இதுவும் வந்து இன்ஸ்ட்ரக்ஷனும் வந்து சொல்லல.
வாய்ப்பு இருக்கிறவங்க, விருப்பம் இருக்கவங்க வரலாம் தான் சொல்லியிருக்காங்க. இதில் கம்பல்சரி எல்லாரும் கலந்துக்கணும்னு கூட யாருக்கிட்டையும் வந்து சொல்லல. அதனால் இவங்களே தன்னெழுச்சியாக வந்து போகிறாங்க.
ஓகே. யாருடைய மேற்பார்வையில இந்த மாநாட்டுக்கான பணிகள் நடந்துட்டு இருக்கு? வெறும் பொதுச் செயலாளர் மட்டும்தானா, இல்ல அவருக்கு அடுத்து இரண்டாம் கட்ட தலைவர்கள் யாராவது இருக்காங்களா?
நிச்சயமாக இரண்டாம் கட்ட தலைவர்கள் வந்து இதில் வந்து இன்வால்வ் ஆயிருக்காங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா அந்த விழுப்புரம் மாவட்டத்தோட தலைவர்கள் எல்லாமே அதில் இன்வால்வ் ஆயிருக்காங்க. இது பக்கத்து மாவட்டங்களில் இருக்கவங்களும் அதில் இன்வால்வ் ஆயிருக்காங்க. எல்லாருமே வந்து இது வந்து ஒரு கலவையாக தான் எல்லாரும் வேலை செய்கிறாங்க. கண்டி இது வந்து ஒருத்தர் மட்டும் வேலை செய்கிறாங்கல்ல. எங்கள் பொதுச் செயலாளர் தலைமையில் அவர் வந்து யார் யாருக்கெல்லாம் வேலைகளை வந்து பகிர்ந்து கொடுத்துருக்காங்களோ அவங்கெல்லாம் இந்த வேலைகளை வந்து சிறப்பாக செய்கிறாங்க. இதில் எந்த விதமான கிளாஷ் வந்து கிடையவே கிடையாது. ஏன்னா திட்டமிடல் வந்து கரெக்டாக கொடுத்துருக்காங்க அஜெண்டா. இவங்களுக்கு இந்த வேலை தானே அவங்க அந்த வேலையை செய்வாங்க. அதில் எந்த விதமான கிளாஷஸ் வந்து கிடையாது.
அண்ட் இன்னொரு விஷயம், விஜய் அவர்கள் மாநாட்டிற்கு யார் யார் வராங்க, எந்தெந்த ஊர்ல இருந்து எந்தெந்த வண்டிகள்ல வராங்க, அந்த எத்தனை வண்டி வருது, அந்த வண்டியினுடைய நம்பரு, ஸோ இது எல்லாமே டீட்டெயில்ஸா கேட்டிருக்கிறதா ஒரு தகவல் வந்துச்சு. அது உண்மைதானா?
ஆமாம், உண்மைதான். இது எங்கள் பொதுச் செயலாளரே வந்து எங்களுக்கு தொடர்ச்சியாக அறிவுறுத்திக்கிட்டே இருக்காங்க. என்னென்னா முன்னாடியே நாங்கள் வந்து சப்மிட் பண்ணிவிடுவோம். எந்த வண்டி வராங்க, எத்தனை பேர் வராங்க, எந்த வழியில் வராங்க. அதே மாதிரி அவங்க வந்து பாதுகாப்பான இடத்துல தான் நிறுத்தணும். பொதுவாக நிறுத்தவே கூடாதுன்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஏன்னா இது வந்து பாதுகாப்பு கருதி, ஏன்னா இது ஒரு குடும்பமாக இருக்காங்க. அவர் வந்து எங்கள் தலைவரே வந்து ரொம்ப எல்லா இடத்துலையும் சொல்கிறாரு, இவங்கெல்லாம் வந்து என்னோட குடும்பம் அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ நம்ம ஒரு அப்பா அம்மா ஊருக்கு போகிறாங்கன்னா நம்ம எவ்வளோ கேர் பண்ணி அவங்கள வந்து வழி அனுப்புவோம், அவங்க திருப்பி வரும்போது நம்ம எப்படி ஃபாலோ பண்ணுவோம். அந்த மாதிரி தொண்டர்கள் மேலே எங்கள் தலைவரும் சரி, மாண்புமிகு பொதுச் செயலாளர் அவர்கள் வந்து ரொம்ப திட்டமிடல் பண்ணி அவங்களுக்கு தினமும் தினம் வந்து அறிக்கைகள்லாம் வந்து கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. டெய்லி அவர் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சுற்றுப்பயணத்தில் தான் இருக்கார். எங்கள் பொதுச் செயலாளர் பார்த்தீங்கன்னா மாவட்டம் தோறும் வந்து சுற்றுப்பயணங்கள் வந்து போயிட்டு இருக்காங்க. இதை வந்து நம்ம தொடர்ச்சியாக எதுக்கு நம்ம சொல்கிறோன்னா, எதுவுமே வந்து இங்கே எந்த விதமான அசம்பாவிதமும் வந்துடக்கூடாது. அவங்க வந்து நல்லபடியாக வந்துட்டு திருப்பி நல்லபடியாக போகணுன்றதுல பொறுப்பு நமக்கு இருக்குது. ஸோ அதனால் வந்து இதை ரொம்ப என்ன சொல்லுதுன்னா ரொம்ப திட்டமிடல் பண்ணி பண்ணுறாங்க. நல்ல விஷயம்தான் இது. இப்போ யாராவது டேட்டா கேட்டால் கூட நம்மளால டேட்டா சொல்ல முடியும்.
ஓகேனா?
எவ்வளோ பேர் வந்தாங்க, கரெக்டாக எத்தனை பேர் வந்தாங்கன்னு கூட நம்மளால் இதன் மூலம் சொல்ல முடியும். எத்தனை வாகனங்கள் வந்தது, எத்தனை பேர் வந்தாங்க அப்படின்ற நமக்கும் அது ஒரு டேட்டாவாக இருக்குன்றதுனால வாங்கியிருக்கோம்.
Okay okay okay. And இதுக்கு முன்னாடி காவல்துறையிட்ட பெர்மிஷன் கேட்டு இருக்கும்போது அவங்க 33 நிபந்தனைகளோட தான் இந்த மாநாட்டுக்கு அனுமதி கொடுத்தாங்க. ஸோ அப்போ அந்த 33 நிபந்தனைகளும் பூர்த்தி செய்ய முடியாது, நமக்கு அதற்கான காலதாமதம் எடுக்கும் அப்படின்ற காரணத்துக்காக தான் மாநாடு தள்ளி போச்சுன்ற ஒரு தகவல் இருக்குல்ல. ஸோ இப்போ விஜய் அவர்களும் அதே அந்த 33 நிபந்தனைகளை இதுவும் ஒரு நிபந்தனையா இருந்துச்சு. அப்ப விஜய் அவர்கள் அந்த ஒரு இன்ஃபர்மேஷன் கேட்கிறாரு அப்படின்னும் போது அது ஏன்ற ஒரு கேள்வியும் வருதுல்ல
ஆமாம், காவல்துறை தரப்புலேருந்து நமக்கு வந்து கேட்டுதாங்க. யாருக்குமே கேட்காது இது. மற்ற கட்சிகள் வந்து மாநாட்டுக்கு யாருமே வந்து கேட்டதில்லை.
மாநாட்டுக்கு.
இப்போ யார் தலைமையில் வராங்க, எப்போ கிளம்புவாங்க, அந்த லோக்கல் காவல் நிலையத்தில் வந்து நீங்கள் வந்து இன்ஃபார்ம் பண்ணணும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்ல, இது என்னென்னா ஆளுங்கட்சிக்கு ஒரு பயம் இருக்குன்னு நம்ம ஆரம்பத்துலேருந்தே நம்ம சொல்லிகிட்டே இருக்கோம். இவங்க வந்து பெருசாக வளர்ந்துருவாங்க அப்படின்ற ஒரு பயம், அச்சத்தின் காரணமாக அவங்க வந்து முடக்கணும்னு நினைக்கிறாங்க. பட் இது வந்து தளபதிக்காக சேர்ந்த கூட்டத்தை வந்து யாரும் வந்து எங்கேயுமே வந்து அச்சுறுத்தல் பண்ணுறதோ இவங்களை வந்து முடக்கிறதோ வந்து பண்ண முடியாது. நம்ம அதை ஒரு ப்ராசஸாகவே நம்ம எடுத்துட்டோம். அதை ஒரு பெரிய விஷயமா எடுத்துகிட்டு போக வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நம்ம இதுக்காக வந்து பேச வேணாம், இதை ஒரு சர்ச்சையாக்க வேணாம்னு சொல்லிட்டு அவங்க கேட்குறத நம்ம வந்து கொடுத்துடலான்னு சொல்லிட்டு நம்ம வந்து நம்ம வேலைகளில் வந்து இது தோய்வு வரக்கூடாதுனால நம்ம அந்த ப்ராசஸ் சரி ஓகே பரவாயில்ல, நீங்கள் என்ன வர வண்டியோட தகவல் கொடுக்க போறீங்க கொடுத்துருங்க அப்படின்னே வந்து சொல்லியாச்சு நம்ம.
ஓகே. ஏன்னா இப்ப நீங்க சொன்ன மாதிரி பயம் இருக்கு அப்படின்னா, ஒரு ஐடியாலஜியே சொல்லாத ஒரு கட்சி, என்ன ஒரு ஸ்டாண்ட்ல நாங்க நிக்க போறோம் அப்படிங்கிறதே இந்த மாநாட்டுல தான் தெரிவிக்க போற ஒரு கட்சிக்கு ஏன் பயப்படணும்?
இல்லை, பயப்படணும்னா இப்போ நீங்கள் இந்த 33 நிபந்தனைகள்லேயே உங்களுக்கு சொல்லும். இப்போ நான் பதில் சொல்ல வேண்டியதில்லை, ஊடகங்களே வந்து கேட்குறாங்க, பொதுமக்கள் கேட்குறாங்க, ஏன் இவ்வளோ நெருக்கடி கொடுக்கணும்னு சொல்லிட்டு வந்து கேட்கும்போது, அப்போ நீங்கள் ஒரு அச்சத்தின் காரணமாக தான் இதெல்லாம் நீங்கள் கேட்குறீங்க. இதுக்கு முன்னாடி நீங்கள் கேட்டிருந்தீங்கன்னா பிரச்சனை இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த மாநாட்டு திடல் ஒரு பக்கம் இருக்குது, பார்க்கிங் வந்து ஒரு பக்கம் இருக்குது. அதுக்கே பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறாங்க, ஒரே பக்கம் நீங்கள் வச்சிங்க, அது எங்களோட பிரச்சனை, நாங்கள் பார்க்கிங் ஒரு பக்கம் வைக்கலாம், இந்த பக்கம் வந்து நாங்கள் வந்து மாநாடு வேலைகள் நடத்தலாம், எங்களுக்கு வந்து வாலண்டியர்ஸ் வச்சு நாங்கள் வந்து அந்த போக்குவரத்தை நாங்கள் எங்களால் சரி பண்ணிக்க முடியும். ஸோ இந்த மாதிரி நெருக்கடிகள் மற்றவங்களுக்கு அவங்க கொடுத்ததே கிடையாது. நம்மளும் வந்து கிட்டத்தட்ட 25 வருஷமாக பல அரசியல் கட்சிகளோட நம்ம வந்து பேசிகிட்டு இருக்கோம். அரசியல் நமக்கு வந்து தெரியும். நம்ம ஒன்றும் அரசியலுக்கு வந்து புதுதான நபர்கள் கிடையாது. எங்கள் கட்சியிலும் பார்த்தீங்கன்னா நான் மூத்த முன்னோடிகள்லாம் இருக்காங்க, தலைவரோடு இருக்காங்க. பார்த்தீங்கன்னா நல்ல எக்ஸ்பீரியன்ஸான டீம் இருக்காங்க, சட்ட வல்லுநர்கள் இருக்காங்க. நம்ம இதுக்கு முன்னாடிலாம் பல கட்சிக்காரங்க நம்மளோட நட்பின் அடிப்படையில் பேசும்போது சொல்கிறாங்க, ஏன் உங்க ஆளுக்கு மட்டும் இவ்வளோ ப்ரெஷர் கொடுக்குறாங்க அப்படின்னு கேட்கும்போது தெரில, நீங்கள் தான் சொல்லணும். அப்போ இவங்களுக்கு ஒரு அச்சம் இருக்குது. அந்த அச்சத்தின் காரணமாக தான் இப்படிலாம் வந்து பண்ணுறாங்க. பட் அதெல்லாம் வந்து எடுபடாது. அதெல்லாம் தாண்டி நம்ம இன்றைக்கி மாநாடு வரைக்குமே வந்துட்டோம். எங்களுக்கு இன்னும் ஒரு படி மேலே சொன்னோன்னா அக்டோபர் 31 தீபாவளி. ஆனால் எங்களுக்கு உண்மையான தீபாவளி எங்களுக்கு வந்து 27 தான் எங்களுக்கு உண்மையான தீபாவளி.
27.
அந்த தொண்டர்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ உற்சாகமாக அந்த ஒரு நாளுக்காக, தொண்டர்கள் மட்டும் கிடையாது, தமிழ்நாட்டில் இருக்க பெருவாரியான மக்கள் வந்து கட்சிகளை தாண்டி ஒரு சிலர் வந்து இவரை வந்து ரொம்ப எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ அது வந்து நல்ல நல்ல விதமாக நடக்கும்.
ஓகே. இன்னொரு கேள்வி. கல்வி விருது விழாவா இருக்கட்டும், இல்ல வந்து அதற்கு பிறகு நடந்த அந்த கொடியேற்று விழாவா நிகழ்வா இருக்கட்டும், இது எல்லாமே வந்து ஒரு ஆர்கனைஸ்டா ஒரு இன்சைட் the room அப்படின்ற மாதிரி நடந்த ஒரு இன்ஹவுஸ் பிரச்சாரமா இருக்கலாம், இல்ல ஒரு இன்ஹவுஸ் மீட்டிங் அந்த மாதிரி எடுத்துக்கலாம்.
கரெக்ட்.
பட் இப்ப நடக்கக்கூடியது அப்படிங்கிறது ஒரு பொது வெளியில நடக்கக்கூடிய ஒரு மாநாடு. அந்த இடத்துல இவங்க தான் வரணும், இவங்க வரக்கூடாது அப்படின்ற ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் எதுவுமே இருக்காது. யார் வேணா வரலாம், பொதுமக்கள் எப்படி வேணா வருவாங்க. ஸோ விஜயோடைய ரசிகர்கள் அப்படின்னு பார்க்கும்போது அந்த ஒரு ஆரவாரத்துல அசம்பாவிதங்கள் எதுவும் நடக்காம இருக்காது.
இல்லை, வாய்ப்பே கிடையாது. நம்ம அதுக்கு தான் பொறுப்பாளர்கள் வந்து நம்ம வந்து போட்டிருக்கோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எந்த மாநாட்டுக்கும் இப்படிலாம் ஒரு கட்டளைகள்லாம் சொல்லியிருப்பாங்களான்னு தெரியாது. தொடர்ச்சியாக தலைவர் அறிவுறுத்தலின்படி மது அருந்திட்டு வரக்கூடாது, இந்த மாதிரி ஒரு பேசிக்கான விஷயங்கள்லாம் வந்து சொல்கிறாங்க. இப்போ பொதுவாகவே நம்ம பல மாநாடுகள் பார்த்துருக்கோம், எப்படி இருக்கும்னு நமக்கு வந்து தெரியும். நான் இதை குற்றச்சாட்டாக சொல்லலை, இது வந்து ஒரு கலாச்சாரமாகவே இருக்குது. மாநாட்டுக்கு போகிறதுனா பிரியாணி சாப்பிட்றது, இந்த மாதிரி விஷயங்கள் ஒரு சில, நான் அதை தவறாக நம்ம சொல்லலை, இது ஒரு கலாச்சாரமாக இருந்து இதுக்கு மாறுபட்ட ஒரு கூட்டம் இது. இது இந்த நீங்கள் இந்த சொல்கிற எல்லா விஷயத்துக்கும் ஒரு மாறுபட்ட ஒரு கூட்டம், ஒரு ஆர்கனைஸ்டாக ரொம்ப வந்து என்ன சொல்கிறதுனா ஒரு திட்டமிடலோட இந்த மாநாடு வந்து ரொம்ப இது அதை சொல்கிறேன். அதனால தான் நான் சொன்னேன்.
இல்ல இப்ப நான் உங்களுடைய கணிப்பின்படி 7ல இருந்து 8 லட்சம் பேர் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு நீங்க சொல்றீங்களே, அப்ப அந்த 7 லட்சம் பேர்ல ஒரு 5 லட்சம் பேர் நிர்வாகிகள் அப்படியே போயிடுறாங்கன்னா கூட மீதி 2 லட்சம் பேர் ஒவ்வொருத்தரா செக் பண்ணி செக் பண்ணி அனுப்புறதுக்கான சாத்தியம் இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, செக் பண்ணி செக் பண்ணி இல்லை, நான் என்ன சொல்கிறேன்னா அவரோட கொள்கைகள் ஏற்றுட்டு வந்த கூட்டம் தான் நான் நினைக்கிறேன். அவங்களுக்கே ஒரு செல்ஃப் டிசிப்ளின் வந்து இருக்கும். இந்த மாநாட்டுக்கு வரவங்க பார்த்தீங்கன்னா மற்ற மாதிரி ஒரு கொள்கை தெரியாதவங்களோ வந்து ஒரு வேற மாதிரியான கூட்டங்களோ வந்து நிச்சயமாக இங்கே வந்து வரதில்லை. ஏன்னா இது முதல் முறையாக அவர் என்ன சொல்ல போறாருன்னு கேட்க வர அந்த ஒரு கூட்டம் வந்து என்ன இருக்கும் பார்த்தீங்கன்னா, இது நிச்சயமாக ஒரு கட்டுக்கோப்பான ஒரு கூட்டமாக தான் இருக்கும். அதுதான் திருப்பி திருப்பி நம்ம சொல்கிறோம், இந்தியாவை திரும்பி பார்க்கக்கூடிய ஒரு மாநாடாக நம்ம இருக்கும்னு சொல்கிறதுனா, நான் வந்து விஜயோட ரசிகர், எங்கள் தலைவரோட கட்சியில் நான் இருக்கேன், நான் தவெக தொண்டராக இருந்தேன், நான் இதை சொல்ல, நான் ஒரு பொதுமக்கள் பார்வையிலேருந்து இதை நான் சொல்கிறேன். அது நிச்சயமாக இந்த மாதிரி இது ஒரு முன்னுதாரணமாக தான் இருக்கும். இதுக்கு முன்னாடி பல மாநாடுகள் நம்ம வந்து பார்த்துருப்போம். அது வந்து அண்ணாதுரை காலங்கள்லாம் நடந்த மாநாடுகள்லாம் மிகப்பெரிய ஒரு மாநாடுகள், அது பேசும் பொருளாக எப்படி இருந்ததோ அந்த மாதிரி இந்த மாநாடு நிச்சயமாக வந்து ஒரு பேசும் பொருளாக இருக்கும். திட்டமிட்டபடி எங்கள் தலைவர் இதுக்கான வேலைகள் வந்து அந்த அந்த கால நேரம் அதுக்காக தான் எங்களுக்கு தேவைப்பட்டது. ஸோ அந்த கேப்பில் வந்து நிறைய வேலைகள் வந்து திட்டமிடல் பண்ணியிருக்காங்க. நிச்சயமாக இது ஒரு ஆர்கனைஸ்டாக நடக்கும். இதை எந்த விதமான சச்சரவோ எதுவுமே இதில் வந்து வர்றதுக்கான வாய்ப்புகள் வந்து கிடையாது.
Lyca Productions Subaskaran presents super star Rajinikanth நடிப்பில் வேட்டையன் அக்டோபர் 10 முதல் உலகமெங்கும்.